Good morning students. இன்றைக்கி நம்ம எட்டாம் வகுப்பு இலக்கண புத்தகத்தில் உள்ள லெசன் ஒன்று ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். சரியா? தமிழ் எழுத்துக்களும் வகையும் எண்ணும் பார்த்தோம். முதல் இதில் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது எழுத்திலக்கணம். எழுத்திலக்கணம்னா என்ன அப்படின்றத தான் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். இலக்கணம் அப்படின்னா மொழியே மக்களுக்கு விழி, விழினா கண், மொழி தான் மக்களுக்கு கண் போன்றது. அம்மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் படிக்கவும் பயன்படுவது. அப்படி செய்கிறதுக்கு பயன்படுறது எதுனா இந்த இலக்கணம் தான். சரியா? எழுத்து அப்படின்னா எழுதப்படுறது அப்படின்னு பொருள். ஒலி அணுக்களின் தொகுதி தான் எழுத்து. சரியா? இந்த எழுத்தை ஒளி வடிவம், வரி வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒளி வடிவம் என்னன்னா வாய்மொழியாக உச்சரிக்கப்படுறது தான் ஒளி வடிவ எழுத்து. வரி வடிவ எழுத்துனா கண்ணுக்கு தெரியும்படி எழுதப்படுறது தான் வரி வடிவ எழுத்து. இப்போ உயிர் எழுத்து அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆ முதல் ஔ வரை உள்ள பன்னிரெண்டு எழுத்துக்களும் உயிரெழுத்து. மெய்யெழுத்து அப்படின்னா தமிழ் மொழிக்கு உடல் போல விளங்கும் எழுத்துக்கள் மெய்யெழுத்து. மெய்னா உடல், உயிர்னா ஆவி. தமிழ் மொழிக்கு உயிர் போல விளங்கக்கூடியது உயிரெழுத்து, உடம்பு போல விளங்கக்கூடியது மெய்யெழுத்து. இவை உயிரெழுத்துக்களை ஒட்டி வரும் உற்றெழுத்து அப்படின்னு கூட அழைப்பர். இக்கு முதல் இன்னு இந்த பதினெட்டு எழுத்துக்களும் மெய்யெழுத்து அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, ஆயுத எழுத்து கொடுத்துருக்காங்களா? ஆயுதம் அப்படின்னா கேடயம். அதாவது போர்க்கருவியில எப்படி அந்த கேடயத்துல மூன்று புள்ளிகள் இருக்கோ அதுபோல இந்த எழுத்துக்கள்லையும் மூன்று புள்ளிகள் இருக்கிறதுனால இதை வந்து ஆயுத எழுத்து அப்படின்னு அழைப்பர். ஆயுத எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்து இருக்கிறதுனால இதை தனிநிலை அப்படின்னும், மூன்று புள்ளிகளை உடையனால முப்புள்ளி எனவும் அழைப்பாங்க. இப்போ தமிழில் உள்ள மொத்த எழுத்து பாருங்க. மொத்த எழுத்து இருநூற்று நாற்பத்தி ஏழு. அதாவது உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர் மெய் இந்த ரெண்டும் சேர்ந்த உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்று பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. ஆக மொத்த தமிழ் எழுத்துக்கள் இருநூற்று நாற்பத்தி ஏழு. அதில் குறில் அப்படின்னா குறுகிய ஓசை உடையது குறில். நம்ம சின்ன வகுப்புலேருந்தே படிச்சிருப்போம். உயிர்குறில், உயிர்குறில் ஆ இ உ ஏ ஓ இந்த ஐந்தையும் தான் உயிர்குறில் அப்படின்னு சொல்லுவோம். உயிர்மை குறில் அப்படின்னா தொண்ணூறு எழுத்து.
என்னென்ன எழுத்துக்கள்? காங்கா சா வரிசை. சரியா? இதில் இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த வரிசை எல்லாமே வந்துட்டு உயிர்மை குறில் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது உயிர் நெடில் அப்படின்னா ஏழு எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு. இதெல்லாம் வந்து நீண்டு ஒலிக்கிறதுனால இதை உயிர் நெடில் அப்படின்னு சொல்லுவோம். உயிர்மை நெடில் அப்படின்னா இந்த ஏழு எழுத்துக்களோட பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் சேர்ந்து நூற்றி இருபத்தாறு எழுத்துக்கள் உயிர்மை நெடில் எழுத்துக்கள் உள்ளன. அடுத்து வல்லின எழுத்துக்கள். வன்மையான ஓசையுடைய எழுத்துக்கள் வல்லினம் எனப்படும். அதுதான் இக்கு, இச்சு, இட்டு, இத்து. அதாவது கசட தபர அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம மேலே மூணு புள்ளி அதாவது வரிசையாக வச்சுக்கலாம் அப்படின்னு கூட ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஒரு வழி இருக்குது. அடுத்தது மென்மையான ஓசையுடைய எழுத்து மெல்லின எழுத்து, ஞஞன நமன அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இடையின எழுத்துக்கள். வல்லினத்திற்கும் மெல்லினத்துக்கும் இடைப்பட்ட ஓசையுடைய மெய்யெழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள். எரள வழல இந்த ஆறும் இடையின எழுத்துக்கள். சரியா? அடுத்தது சுட்டெழுத்து அப்படின்னா ஒன்றை சுட்டி காட்டும் பொருள் வருபவை சுட்டெழுத்து. அது, இது, அவன், இவன், அவர்கள், இவர்கள். ஊ ஊன்ற எழுத்து இப்போ நம்ம வழக்குல இல்லை. சரியா? ஸோ சுட்டெழுத்து என்றால் என்ன பார்த்தோம். இப்போ சுட்டெழுத்தோட வகைகள். சுட்டெழுத்தோட வகைகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து வகைகள் இருக்கு. அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு, பொருளோடு புணர்ந்த சுட்டு, பொருளோடு புணராத சுட்டு, சே நெஞ்சறி சுட்டு, பண்டரி சுட்டு, உலகறி சுட்டு, கூட்டு அல்லா சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பத்து வகைகள் இருக்கு. இதுல நமக்கு வந்துட்டு ஐந்தே ஐந்து வகைகள் தான் நம்ம இப்ப பயன்படுத்திட்டு இருக்கிறது. சரியா? அகச்சுட்டு அப்படின்னா சொல்லின் உள்ளே நின்று சுட்டு பொருளை உணர்த்தினால் அது அகச்சுட்டு. அவன், இவன் இதெல்லாம் வந்து அகச்சுட்டு. இவ்வாறு சுட்டெழுத்து மூன்றும் பிரிக்க முடியாதபடி ஒரே செயலாக நிற்பதால் இது அகச்சுட்டு. அடுத்தது புறச்சுட்டு. சொற்களின் வெளியே நின்று சுட்டு பொருளை உணர்த்தினால் அது புறச்சுட்டு. இது பிரித்தால் பொருள் தரும். அப்பெண் அப்படின்றத ஆ கூட்டல் பெண், இதுல ஏதாவது பொருள் மாறி இருக்கா? இல்லை. ஸோ பிரித்தாலும் பொருள் மாறலை. சொல்ல சொல்லோட அந்த வெளியில நின்று பொருள் உணர்த்தினால் அது புறச்சுட்டு. அண்மை சுட்டு அப்படின்னா அருகில் இருப்பவரையோ அல்லது இருக்கக்கூடிய ஒரு பொருளையோ சுட்ட பயன்படும் எழுத்து அண்மை சுட்டு. இவன், இது, இவர்.
சேய்மை சுட்டு அப்படின்னா தொலைவில் இருக்கிறவங்களையோ அல்லது தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பொருளையோ சுட்டி காட்ட பயன்படும் எழுத்து சேய்மை சுட்டு. இப்போ அப்பையன், அது, அவை அப்படின்னு நம்ம பயன்படுத்துறது. பொருளோடு புணர்ந்த சுட்டு அப்படின்னா ஒரு பொருளோடு சுட்டு எழுத்து சேர்ந்து நிற்பது பொருளோடு புணர்ந்த சுட்டு எனப்படும். இது தற்போது வழக்கில் இல்லை. உன் புத்தகம் எது? இந்த புத்தகம், இப்புத்தகம். சரியா? இப்ப இதுல வந்து பொருளோடு புணர்ந்த சுட்டு வந்து இப்ப வழக்குல இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேஜ் நம்பர் டுவெல்லில் ஆல்ரெடி நம்ம நைனும் டென் லெவன் முடிச்சிட்டோம். இப்போ டுவெல்லு பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நடத்துனதை வச்சே கொடுத்துருக்காங்க. நீங்களே அழகாக ஆன்சர் எழுதலாம். மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் பயன்படுத்துறது இலக்கணம். டேஸ் அணுக்களின் தொகுதி, ஒலி அணுக்களோட தொகுதி தான் எழுத்து. ஒளி வடிவ எழுத்தை வாய் வழியாக உச்சரிக்கப்படும். கண்ணுக்கு தெரியும்படி எழுதப்படுறது வரி வடிவ எழுத்து. தமிழ் மொழிக்கு உயிர் போல விளங்குறது உயிரெழுத்து, உடல் போல விளங்குறது மெய்யெழுத்து. ஒன்றை சுட்டி காட்டுவது சுட்டெழுத்து. சொல்லின் உள்ளே நின்று பொருளை உணர்த்தினால் அது அகச்சுட்டு. புறச்சுட்டு என்பது சொற்களின் வெளியே நின்று சுட்டுப்பொருளை உணர்த்தக்கூடியது. அருகில் இருப்பவரை சுட்டி காட்டும் சுட்டு அண்மை சுட்டு. இடைச்சுட்டு அண்மை சேய்மைக்கும் நடுவில் இருப்பவரை உணர்த்த சுட்டி காட்டுவது. சரியா? இலக்கணம் என்றால் என்ன? மேலேயே நம்ம ஒன் மார்க்லேயே ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம். ஒரு மொழியை பிழையின்றி பேசவும் எழுதவும் துணை செய்கிறது இலக்கணம். எழுத்து என்றால் என்ன? அது எத்தனை வகைப்படும்? எழுத்து என்பது எழுதப்படுவதாகவும் அவை இரண்டு வகைப்படும். ஒன்று ஒளி வடிவ எழுத்து, வரி வடிவ எழுத்து. அடுத்து பேஜ் நம்பர் தேர்ட்டீனில் உங்களுக்கான கொஸ்டின் ஆன்சர் இருக்குது. மிஸ் உங்களுக்கு அடுத்த வகுப்பில் அதற்கான கேள்வி மற்றும் பதிலை வந்து அனுப்புகிறேன். Okay, thank you student.